ஹாய், இந்த வீடியோவில் சோள மாவு வச்சு சூப்பர் டேஸ்டியான மைசூர் பாக் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மில்லட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபீஸ்லாம் பண்ண முடியாதுன்னு நிறையா பேருக்கு தாட் இருக்கும். ஆனால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. மில்லட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபீஸ்லாம் சூப்பராக ரெடி பண்ணலாம். அந்த வகையில் தான் இன்றைக்கி நம்ம மைசூர் பாக் ரெடி பண்ண போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி முழு சோளமாக எடுத்திருக்கேன். இதுலேயே ரெண்டு டைப் சோளம் இருக்குது. ஒன்று மக்காச்சோளம் இருக்குது, இந்த சோளம் இருக்குது. மக்காச்சோளம் கிடையாது, கார்ன்ஃப்ளவர் கிடையாது. இந்த சோளம் எடுத்துக்கோங்க. இந்த சோளம் மாவாக கிடச்சிதுன்னா இன்னும் பெட்டர். எனக்கு வந்து மாவு கிடைக்கல, அதனால் நான் சோளமாக எடுத்திருக்கேன். இதை நான் மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி நான் சலிச்சு எடுத்திருக்கேன் மாவு. இப்போ நம்ம மைசூர் பாக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து மைசூர் பாக் கிண்டினோடனே உடனே சூடோடு கொட்டுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து ஸ்கொயர் ஷேப் டின் இருக்கிறனால நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வீட்டில் இருக்க பிளேட் இருந்துச்சுன்னா அந்த பிளேட்டில் நெய் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு நான் ஒரு கப் சோள மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, கருகிடக்கூடாது, நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம மறுபடியும் ஒரு சின்ன சல்லடை வச்சுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுக்கும் போதே ஒரு தடவை சலிச்சாச்சு. இருந்தாலும் இப்போ மாவை நல்லா வறுத்துட்டு இன்னொரு தடவை நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த மாவு கூட நான் அரை கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய். இந்த ரெசிபிக்கு நான் மொத்தமாக அரை கப் எண்ணெயும் கால் கப் நெய்யும் எடுத்திருக்கேன். இது மொத்தமாக எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா முக்கால் கப் நெய்யாகவே எடுத்துக்கலாம். இல்லை நெய் வேண்டாம் அப்படின்னா முக்கால் கப் எண்ணெயாகவும் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு நான் ஒரு கப் சோள மாவுக்கு 1.5 கப் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒயிட் சுகர் சேர்த்தோன்னா அப்படியே கடலை மாவு மைசூர் பாக் மாதிரியே பார்க்குறதுக்கு இருக்கும். ஆனால் அதை விட பெட்டர் இந்த நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதே 1.5 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஒரு கம்பி பதம் வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கால் கப் நெய் சொன்னோம் இல்லையா, அதை நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அதிகமாக நெய் வந்து தேவைப்படாது. இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், அப்படின்னு நுரைச்சி பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பட்டர் ஷீட்லாம் போட்டு நெய் தடவி வச்சிருந்தோம்ல, அந்த டின்னில் வந்துட்டு மாற்றிக்கலாம்.
உடனே மாற்றிடணும். நம்ம சூடு ஆறுச்சுன்னா வந்து இறுக ஆரம்பிச்சிரும். மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வந்து 1/2 அன் ஹவர் விட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம இதை வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாகவே ஆறிடுச்சுன்னா ரொம்ப இறுகிரும். அப்போ பீஸ் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பாதி ஆறினோடனே நம்ம இந்த மாதிரி கத்தியில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பீஸ் நம்ம திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஷேப் வந்து நம்மளாக வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதை பீஸ் போட்டுட்டு இதை வந்து ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சிட்டோன்னா இது நல்லாவே டைட் ஆயிரும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பட்டர் ஷீட் வந்து நான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமேன்னு போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லாட்டி விட்டுறலாம். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பிளேட்டில் சும்மா நெய் தடவிட்டு கூட ஊற்றிக்கலாம். என்கிட்ட ஸ்கொயர் டின் வந்து இருந்தனால நான் அதில் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு நம்ம பீஸ் போட்ட அந்த அச்சிலே மறுபடியும் நம்ம அழுத்தி விட்டோம்னா கரெக்டாக ஷேப் சூப்பராக வந்துடும். சோள மாவில் மைசூர் பாக் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாயில் வைக்கும் போதே உள்ளே கரைஞ்சி போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதில் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.